என்னடா அப்படி பார்க்குற? சரி சீக்கிரம் கிளம்பு, பூஜைக்கு போகலாம். விக்ரமும் கதிரும் வேக வேகமாக பூஜைக்கு கிளம்புனாங்க. அரை மணி நேரத்தில் பிக்கப் பண்ணி விக்ரமை கொண்டு வந்து அவனோட வீட்டில் ட்ராப் பண்ணிட்டான் கதிர். நீ வரலையா? காலையிலேருந்து நான் இன்னும் ரெஃப்ரெஷ் கூட ஆகலை. நான் எப்படி உன் கூட வர முடியும்? நீ உள்ளே போ, நான் வீட்டுக்கு போய் கிளம்பி நேராக ஆஃபீஸ் போகிறேன். விக்ரம் எங்கடா போயிருந்த? நான் அன்னைக்கே சொன்னேன்ல, இன்றைக்கி வீட்டில் பூஜை இருக்குது, வெள்ளிக்கிழமை எங்கேயும் போயிடாதன்னு. பொதுவாக சனி ஞாயிறு தான் வீடு தங்க மாட்டேன், இப்போ என்ன வெள்ளிக்கிழமையும் இதே மாதிரி பண்ணுற? எங்கே போயிருந்த நீ? கேட்டுக்கிட்டே அம்மா மோகனா வர, நல்லா கேளு மோகனா, வர வர இவன் பண்ணுறது ரொம்ப அநியாயமாக இருக்குது. சுத்தமாக வீட்டில் தங்கவே மாட்றான், எங்கே தான் போகிறான்னே தெரியல. ஃபோன் பண்ணாலும் எடுக்கிறதில்ல. இவனை ஃபோனில் பிடிக்க முடியாததால் பாவம் கதிரை தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்கேன் சபாபதி சொல்லிக்கிட்டே வர. சரி விடுங்க, நல்ல நாள் அதுவுமா எதுக்கு அவனை திட்டிக்கிட்டு? பாட்டி பத்மாவதி பறிஞ்சிக்கிட்டு வர, அம்மா உங்களால் தான் இவன் கெட்டு போகிறான். நீங்கள் இதே மாதிரி இவனுக்கு செல்லம் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்கன்னா பின்னாடி ரொம்ப பிரச்சனையாகும். தயவு செய்து சொல்கிறேன், அவனை நீங்கள் கண்டிக்கலைன்னாலும் பரவாயில்ல, அவனை செல்லம் கொடுத்து கெடுக்காதீங்க. அப்பா, பாட்டி எதுக்கு திட்டுறீங்க? வெளியில் போய் தங்குனது நான், அவங்கள ஏன் திட்டுறீங்க? விக்ரம் கேட்க, விக்ரம் பேசிக்கிட்டே இருந்தா பிரச்சனை பெருசாகும். போ, உன்னோட ரூமில் ட்ரெஸ் எடுத்து வச்சுருக்கேன், இந்த ட்ரெஸ்ஸை மாற்றிக்கிட்டு வந்து பூஜையில் உட்காரு பாட்டி சொல்ல விக்ரம் மறுவார்த்தை சொல்லாமல் ரூமுக்கு போயிட்டான். உள்ளே போய் அவனுக்கு எடுத்து வச்சுருந்த பட்டு வேஷ்டி சட்டையை கட்டிக்கிட்டு வந்தவன் பார்க்கும்போது மாப்பிள்ளை மாதிரியே இருந்தான். சபாபதி, சீக்கிரமாக அவனுக்கு ஒரு பொண்ணை பாரு, இவனை இப்படியே விட்டால் சரியாக வராது பத்மா சொல்ல, நானும் அதை தம்மா நினச்சிக்கிட்டு இருக்கேன். என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் எல்லாருக்கும் சொல்லியிருக்கேன், நல்ல பொண்ணாக இருந்தால் உடனே முடிச்சிடலாம் சொல்லிக்கிட்டே எல்லாரும் போய் பூஜையில் உட்கார பூஜை சிறப்பாக ஆரம்பிச்சுது. கிச்சனில் லெமன் சாதத்துக்கு தாளிச்சிக்கிட்டு இருந்தாங்க கஸ்தூரி. ஒரு பக்கத்தில் இட்லி வெந்துக்கிட்டு இருந்துச்சு. தானியா, இட்லி வெந்துருச்சு, அதுக்கு கொஞ்சம் தேங்காய் சட்னி அரைச்சிரு. வாழைக்காய் கட் பண்ண சொன்னேனே, கட் பண்ணிட்டியா? இதை பண்ணிட்டேன் பெரியம்மா, இந்தாங்க. வாழைக்காயை எடுத்து அவங்கக்கிட்ட கொடுத்துட்டு சட்னியை வேக வேகமாக அரைச்சிக்கிட்டு இருந்தா தானியா. கஸ்தூரி, முடிஞ்சுதா இல்லையா? வெளியில் ராகவன் கத்திக்கிட்டு இருக்க, இது முடிஞ்சுதுங்க, இன்னொரு 10 நிமிஷம், 7:30 மணிக்கு தானே கிளம்ப போகிறீங்க, அதுக்குள்ளே ஏன் இந்த கற்று கத்துறீங்க? சீக்கிரம் போனால் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். நான் டி நகர் போக வேண்டாமா?
சரிங்க ஆச்சு. தான்யா எல்லாம் முடிஞ்சுது, நீ போய் குளிச்சுட்டு கிளம்பு. இல்லை பெரியம்மா, நான் பெரியப்பாவுக்கு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கிளம்புறேன். நீ தினமும் அவருக்கு தேவையானது எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு கிளம்புறதுக்குள்ளே லேட் ஆகிடுது. லேட் ஆச்சுன்னு காலையில் சாப்பிடாமலேயே போயிடுற. தினமும் இப்படி சாப்பிடாம போனால் உடம்பு என்னத்துக்கு ஆகும்? நீ போய் கிளம்பு, நான் பார்த்துக்கிறேன். எருமை மாடு இப்படி அல்லாடிக்கிட்டு கிடக்குறோம், ஒரு உதவி பண்ணுதா பாரு, எப்படி இழுத்து போத்திக்கிட்டு தூங்குது பாரு. கஸ்தூரி கத்த, பெரியம்மா கொஞ்சம் அமைதியாக இருங்க, பெரியப்பா காதில் விழுந்தா காலையிலே தேவையில்லாத பிரச்சனை. நீயும் நானும் அவர்கிட்ட இந்த மாதிரி எதையுமே சொல்லாததால தான் இவ இஷ்டத்துக்கும் பண்ணுறா. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் உங்கள் பெரியப்பா பெல்ட்டை எடுக்க போகிறாரு, அன்னைக்கு தான் இவ அடங்க போகிறா. கஸ்தூரி இப்படி திட்டுறது வேற யாரையும் இல்லை, அவங்களோட சீமந்த புத்திரி லதாவை தான். லதா 9 மணிக்கு முன்னாடி பெட்டை விட்டு எழுந்ததா சரித்திரமே இல்லை. கஸ்தூரி, இன்னும் 5 நிமிஷம் தான் பார்ப்பேன், நீ எடுத்துக்கிட்டு வரல நான் பாட்டுக்கு போயிட்டே இருப்பேன். அட இருங்க, சும்மா கத்திக்கிட்டே இருப்பீங்க. வேக வேகமாக காலை சாப்பாடும் லஞ்சும் கட்டி அவர்கிட்ட கொடுத்து எடுத்துக்கிட்டு போங்க. சரி நான் வரேன் கஸ்தூரி, வரேன் தான்யா. தான்யா நீயும் போய் குளிச்சுட்டு வாம்மா. தான்யா குளிக்க போக வேகமாக போய் ரூமில் ஓடிக்கிட்டு இருந்த ஃபேனை நிறுத்திட்டு, ஏண்டி எருமை மாடு, மணி என்ன ஆகுது, இன்னும் தூங்கிட்டு இருக்க? உன்னை விட சின்னவ, வீட்லேயும் வேலை செஞ்சுட்டு ஆஃபீஸ்லேயும் போய் வேலை செய்கிறா. நீ வீட்லேயும் ஒரு வேலை தொடுறது கிடையாது, வெளியில் போய் 10 ரூபாய் சம்பாதிக்கிறதுக்கும் துப்பு கிடையாது. எந்நேரமும் திங்கிறது தூங்கிறது, இதை விட்டு வேற வேலையே இல்லை உனக்கு. காட்டு கத்தலாக கத்த அதுக்குள்ளே தான்யா குளிச்சுட்டு வேகமாக ஓடி வந்தா. முகத்தை மட்டும் போர்வையிலிருந்து வெளியில் நீட்டிய லதா, தான்யா அந்த ஃபேனை போடு சொன்னதும் வேறு வழி இல்லாமல் தான்யாவும் வந்து ஃபேனை போட்டா. ஆனாலும் உனக்கு பிடிச்சிருக்கிற திமிரு வேற யாருக்கும் பிடிச்சிருக்காது, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை, இருக்கட்டும், ஒரு நாளைக்கு உனக்கு இருக்குது, நீ வந்து சாப்பிடு தான்யா. அவங்க சொன்ன எதையுமே காதில் வாங்கிக்காம லதா திரும்பவும் தூங்க ஆரம்பித்தா. 2 இட்லி போதும் பெரியம்மா தான்யா சொல்ல, ஏன் தான்யா இப்படி பண்ணுற, இப்படி சாப்பிட்டா உடம்பு கெட்டு போயிடும், நல்லா சாப்பிடு, எத்தனை தடவை தான் நான் சொல்கிறது. தான்யா சிரிச்சுக்கிட்டே சாப்பிட, தான்யா உங்ககிட்ட இன்னொரு விஷயம் சொல்லணும். சொல்லுங்கள் பெரியம்மா. நாளைக்கு லீவு சொல்லிடு, நாளைக்கு அம்மா அப்பாவுடைய நினைவு நாள். அதன் பிறகு தான்யாவுக்கு சாப்பாடு உள்ளே இறங்கலை. சரி பெரியம்மா லீவு சொல்லிடுறேன். வேகமாக எழுந்து ஆஃபீஸ்க்கு கிளம்புனா. தான்யா ஒர்க் பண்ணுறது பூந்தமல்லியில் இருக்கிற ஒரு ப்ரைவேட் கம்பெனியில். அந்த கம்பெனிக்கு மொத்தமாக சேர்ந்து 10 பிரான்ச்சு.
வேகமாக ஏறி பஸ்ஸில் உட்காந்து பழசெல்லாம் யோசிச்சுக்கிட்டே போனான். தானியாவோட அப்பா ரவியும் லதாவோட அப்பா ராகவனும் அண்ணன் தம்பிங்க. சின்ன வயசுலேயே தகப்பனை இழந்தவங்க தாயோட அரவணைப்பில் வளர்ந்தாங்க. வறுமையின் காரணமாக அதிகம் படிக்க முடியாமல் போக ஒரு துணி கடையில் ரெண்டு பேருமே வேலைக்கு சேர்ந்தாங்க. பெரியவர் ராகவனுக்கு கஸ்தூரியை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்க, கஸ்தூரி உண்மையிலேயே தங்கமான குணம். அவங்க வந்த கொஞ்ச நாளிலேயே ரவி ராகவனுடைய தாயார் காலமாகிவிட அந்த குடும்பத்தை எடுத்து நடத்துகிற பொறுப்பு கஸ்தூரி கையில் போச்சு. குடிகார தகப்பன்கிட்டேயும் பொறுப்பில்லாத தம்பிக்கிட்டேயும் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த ரமாவும் அதே துணிக்கடையில் வந்து வேலைக்கு சேர கொஞ்ச நாளிலேயே ரவிக்கும் ரமாவுக்கும் பழக்கமாகி ரெண்டு பேரும் ராகவன் கஸ்தூரி சம்மதத்தோட அவங்க வீட்டை எதிர்த்து கல்யாணமும் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணத்துக்கு அப்புறமும் ராகவன், ரவி, ரமா 3 பேருமே அதே துணிக்கடையில் வேலைக்கு போக குடும்பம் முழுவதையும் பார்த்துக்கிற பொறுப்பு கஸ்தூரி கைக்கு வந்துச்சு. கொஞ்ச நாளிலேயே ரமாவுடைய அப்பாவும் இறந்து போக ரமாவுடைய தம்பி ராஜேந்திரன் சின்ன சின்ன வழக்குகளில் சிக்கி பின்னாடி ஒரு பெரிய கேஸில் மாட்டி சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு போயிட்டான். கஸ்தூரிக்கு லதாவும் ரமாவுக்கு தானியாவும் பிறக்க குடும்பமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. தானியா 6 மாத குழந்தையா இருக்கும்போதுலேருந்து அவளை கஸ்தூரி கிட்ட விட்டுட்டு ரமா மறுபடியும் வேலைக்கு போக ஆரம்பித்தா. 3 பேருடைய வருமானம் குடும்பத்தை பார்த்துக்க கஸ்தூரின்னு குடும்பத்தில் எந்த வித சண்டை சச்சரவும் இல்லாமல் நிம்மதியாக போய்கிட்டு இருந்துச்சு. தானியாவுக்கு 4 வயசு இருக்கும்போது ஒரு கல்யாணத்துக்காக போன ரமாவும் ரவியும் ஒரு விபத்தில் இறந்து போக அதன் பிறகு தானியாவை வளர்க்குற முழு பொறுப்பும் கஸ்தூரி கைக்கு வந்துருச்சு. தானியா அவள் அம்மா மாதிரி பேரழகு. இதனாலேயே சின்ன வயசுலேருந்தே லதாவுக்கு தானியா மேலே ஒரு விதமான பொறாமை. ஆரம்பத்தில் ராகவனையும் கஸ்தூரியும் அம்மா அப்பான்னு கூப்பிட்டுருந்த தானியா லதாவுடைய டார்ச்சரால் பெரியம்மா பெரியப்பான்னு கூப்பிட ஆரம்பித்தா. ரெண்டு பேரையும் கவர்மெண்ட் ஸ்கூலில் சேர்த்து படிக்க வச்சாங்க. தானியா படிப்பு விளையாட்டுன்னு எல்லாத்துலேயும் நம்பர் 1ஆக இருந்தா. லதாவுக்கு சுத்தமாக படிப்பே ஏறலை. ஓரளவு தானியாவுக்கு விவரம் தெரிஞ்சதும் தன்னோட நிலையை உணர்ந்தவ ஸ்கூல் விட்டு வந்ததும் பெரியம்மாவுக்கு வீட்டு வேலையில் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தா. தானியாவுடைய அழகு, அவளுடைய படிப்பு, அவளுடைய திறமை இதையெல்லாம் சேர்ந்து ஸ்கூல்லேயும் சரி வீட்லேயும் சரி எல்லாருமே அவளை தலையில் தூக்கி வச்சு கொண்டாட ஆரம்பித்தாங்க. 12th முடிச்சுட்டு அப்படியே கவர்மெண்ட் காலேஜில் சேர்ந்தவ 3 வருஷம் காலேஜ் படிப்பையும் முடித்தா. அதுக்கு நடுவுலேயே இலவசமாக டைப்ரைட்டிங், கம்ப்யூட்டர் எல்லாத்தையும் கற்றுக்கிட்டவ காலேஜ் முடித்த கையோட இந்த கம்பெனியில் போய் வேலைக்கும் சேர்ந்துட்டா.
பிடித்தம் போக கைக்கு 16,500 ரூபா வருது. அதிலிருந்து ஒரு ரூபா கூட தானியா எடுக்காமல் அப்படியே பெரியம்மா கையில் கொடுத்துடுவா. பஸ் பாஸ்க்காக 1000 ரூபா வாங்குறதோட சரி. கஸ்தூரியும் ரொம்பவே சிக்கனம். ராகவனுடைய சம்பள பணம், தான்யாவுடைய சம்பள பணம் இதையெல்லாம் வச்சு ரொம்ப சிக்கனமாக குடும்பத்தை நடத்திக்கிட்டு போனாங்க. 12வது ஃபெயிலான லதாவோ மேற்கொண்டு படிக்க மாட்டேன்னு பிரச்சனை பண்ணிக்கிட்டு வீட்டிலையே சாப்பிட்றதும் தூங்குறதுமா இருந்தா. ராகவனோ கஸ்தூரியோ லதாவை ஏதாவது திட்டினா அன்னைக்கு நிச்சயமாக தான்யாவுக்கு ஒரு சிறப்பான சம்பவம் இருக்கும். அவங்க அவ மேலே காட்டுற கோவத்தை லதா தான்யா மேலே காட்டிடுவா. சின்ன வயசுலேருந்தே அடிக்கிறது, கிள்றது, வார்த்தைகளால் அவளை காயப்படுத்துறதுன்னு ரொம்பவே கொடுமைப்படுத்த ஆரம்பித்தா. எப்போவுமே தான்யா லதாவை வேறையாக நினச்சதில்ல. ஆனால் எப்போதுமே லதா தான்யாவை தன்னோட தங்கச்சியாக நினச்சதில்ல. அவள் பண்ணுறது எல்லாம் தான்யா ராகவன்கிட்டேயோ கஸ்தூரிக்கிட்டேயோ சொன்னதே கிடையாது. இப்போது ஒரு 3 மாதமாக நானும் டைப்ரைட்டிங் கற்றுக்க போகிறேன்னு பிடிவாதம் பிடிச்சி டைப்ரைட்டிங் கிளாஸ் போய்கிட்டு இருக்கா லதா. அவளுக்கு ஏதாவது வாங்கி கொடுத்தா உடனடியாக அதை தனக்கு வேணும்னு பிடிவாதம் பிடிக்கிற குணம் சின்ன வயசுலேருந்தே லதாவுக்கு இருந்துச்சு. எவ்வளவோ அடித்து திட்டி பார்த்தோம், அந்த குணம் அவகிட்ட மாறவே இல்லை. தானியாவுக்கு எப்போதுமே எந்த ஒரு நல்லதுமே நடந்துடக்கூடாதுன்னு ரொம்ப தெளிவாகவும் ஜாக்கிரதையாகவும் இருந்தாள் லதா. தீபாவளி போனஸ் வந்தப்போ அதை கொண்டு வந்து கஸ்தூரி கிட்ட கொடுக்க, நீ வெளியில் போகிற தானியா, அதனால் உனக்குன்னு ஒரு ஃபோன் வேணும், இந்த பணத்தில் நீ ஒரு ஃபோன் வாங்கிக்கோ. கஸ்தூரி சொன்னது தான் தாமதம். தனக்கும் அதே மாதிரி ஒரு ஃபோன் வேணும்னு பிரச்சனை பண்ணி போனஸ் காசை ரெண்டாக பிரித்து ரெண்டு பேருக்கும் ஆளுக்கு ஒரு ஃபோன் வாங்கி கொடுத்துட்டா தான்யா. அந்த ஃபோன் வந்த பிறகு அந்த ஃபோனே கதின்னு இருக்க ஆரம்பித்தா லதா. தூங்குற நேரம் கூட தலைமாட்டிலேயே இருக்கும். எல்லாத்தையும் யோசிச்சுக்கிட்டே வந்தவ பூந்தமல்லி வரவும் இறங்கி ஆஃபீஸ் நோக்கி நடக்க ஆரம்பித்தா. ஏய் தான்யா, ஆஃபீஸ்க்குள்ளே போகும்போது யாரோ அவளை கூப்பிட்டுக்கிட்டே வந்தாங்க. என்னடி கூப்பிட்டுக்கிட்டே வரேன், நிற்காம போய்கிட்டே இருக்க? கூப்பிட்டது வேறு யாரும் இல்லை, அவளோட பெஸ்ட்டு ஃப்ரெண்டு அகல்யா தான். ரெண்டு பேரும் இந்த ஆஃபீஸில் வேலைக்கு சேர்ந்து 11 மாதம் ஆகுது.